தெற்கே போ அங்கே தமிழ்நாடு என்று ஒன்று இருக்கிறது அங்கே திருக்குறள் என்று ஒன்று இருக்கிறது அதிலிருந்து தான் நான் அயிம்சையை பெற்றேன் என்கிறார் டால்ஸ்டாய் அது என்ன குறள் டால்ஸ்டாய்க்கும் காந்திக்கும் அகிம்சையை சொன்னது அதுதாங்க எல்லாருக்கும் மனப்பாட பகுதியில மிஸ் பண்ண முடியாத குறள் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் உலகத்திலேயே மன்னித்து விடு என்று பல மொழிகள் பேசுகின்றன ஆனால் ஒருவன் உனக்கு இடையூறு செய்தால் கூட துன்பம் இழைத்தால் கூட அவனே பார்த்து வெறுக்கப்படுகிற அளவுக்கு நீ அவனுக்கு நல்லது செய்துவிடு என்று சொன்ன வள்ளுவ பேராசான் இல்லையா அது அறம் இல்லையா தர்மம் வேற அறம் வேறங்க வள்ளுவன் சொன்னது அறம் இதை படிச்சுட்டு தான் டால்சாய் ஒரு கதை எழுதுகிறார் ஒருத்தர் குலக்கேசில் மாட்டிக்கிட்டான் இப்போதான் பல பேர் பலகேஸில் மாட்டுறாங்கல்ல அவன் குலக்கேசில் மாட்டிக்கிட்டான் ஜெயிலில் கொண்டு அடைக்கிறாங்க ஆனால் உண்மையிலே அந்த கொலையை அவன் செய்யலை நிரூபிக்க முடியலை ஆயுள் தண்டனை போயிட்டு சிறையில் இருக்கிறான் தான் கதையில் ஒரு ட்விஸ்ட்டு ஏ வேற ஒரு கேஸில் மாட்டி இந்த ஒரிஜினலாக கொலை பண்ண வர்றாங்களா அங்கே தான் இருக்கிறான் நம்மளால எதையாச்சியா சிக்கனவன் ஒரிஜினல் கொலையாலையும் உள்ளதான் இருக்கேன் ரெண்டு பேரும் பேசி பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஏறாங்க நீ ஏன் உள்ள வந்து அது ஒரு கேஸை பேரை சொல்லி அந்த கேஸில் என்ன முடிச்சுட்டு வந்தாங்கயா தான் அவன் நினைக்கிறான் ஆஹா ஏற்கனவே ஒரு கேஸ் நம்ம மேலே இருக்கு இதை நம்ம தான் செஞ்சோம்னு சொன்னால் இவன் போய் போட்டு விட்ருவான் திருட்டுக்கேசில் வந்தவன் கொலகேசில் மாட்டிக்குவான் மனசுக்குள்ளேயே இரு நினைக்கிறான் ஆனால் அவன் கண்டுபிடிச்சிட்றான் ஒரு நிலையில் இவன் தான் கொலை பண்ண வேணுன்னு அவன் நினைக்கிறான் நிச்சயமாக போய் ஜெயில் சொல்லுவான் காவல்துறை வரும் அந்த கொலகேசு நம்ம மேலே வரும்னு சொல்லுகிற பொழுது இவன் பேசாமல் இருந்து விடுகிறான் தன்னுடைய அறையில் இருக்கிறவன் தான் கொலை செய்தான் என்று தெரிந்த பிறகும் கூட அவன் மௌனமாக இருக்கிறான் அவன் போய் சொல்லி இருந்தால் இவன் ஒரு வேளை தாக்கி இருக்கக்கூடும் என்ன ஏன்டா போய் சொன்னேன்னு ஒரு பத்து நாள் பார்க்குறான் பயஞ்சு நாள் பார்க்குறான் இவன் கொலக்கேசில் மாட்டியிருக்கான் நம்ம தான் கொலை பண்ணிட்டோம்னு தெரிஞ்ச பிறகு ஏன்டா பேசாமல் இருக்கான் அப்படின்னு ஒன்று தூக்கத்தை தொலைத்து விடுகிறான் ஒரு நாள் நண்பர்களே சிறை கதவுகள் திறந்த உடனேயே அந்த வேறு ஒரு வழக்கிலே வந்தவன் ஜெயில் நிர்வாகத்திடம் போய் அவன் அந்த கொலையை செய்யவில்லை நான் தான் அந்த கொலையை செய்தேன் என்று ஒத்துக்கொள்கிறான் அந்த கதையை எழுதிவிட்டு டால்ஸ்டாய் கீழே எழுதுகிறார் இன்னா செய்தாரை உறுத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல் வள்ளுவத்திலிருந்து நீங்க எடுத்துக்கலாம் மணிமேகலையிலிருந்து எடுத்துக்கலாம் இங்க அசோகமித்ரன் காந்தி குறித்து ஒரு கதை எழுதுறாருங்க அதில் ஒரு சொல்றாரு இந்த உலகத்திலேயே மோசமான துன்பியல் காவியம் ராமன் கதையா இயேசுவின் கதையா அல்லது ராமனா தருமனா ஒத்தல்லோவா இந்த துன்பியல் காவியங்களை விட உலகத்திலேயே மிகவும் துன்பியலான ஒரு காவியம் உண்டென்றால் அது காந்தியினுடைய கதைதான் என்று அசோகமித்ரன் காந்தி குறித்த ஒரு கதையில் எழுதுகிறார் நீங்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த நெல்சன் மண்டேலா அவர் தான் நான் இந்த அகிம்சையை பெற்றேன் என்கிறார் நிறைவேற்றுமையை எதிர்த்து மண்டேலா நீண்டகாலம் சிறையில் இருக்கிறார் பிறகு விடுதலையாகி தென்னாப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதியாக மாறுகிறார் ஒருநாள் தன்னுடைய மெய்க்காவலர்களோடும் செயலாளர்களோடும் மண்டேலா ஒரு உணவக விடுதிக்கு போகிறார் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் எதிரில் பார்க்குறாப்புல ஒரு ஜெயிலர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவன் மண்டேலாவை உடனே நடுங்கிறான் ரிட்டையர் ஆகிட்டான் நடுங்கிறான் ஏன்னா ஒரு முறை மண்டேலா தண்ணீர் என்று கேட்ட பொழுது தன்னுடைய சிறுநீரை பிடித்து கொடுத்தவன் அவன் இப்போ அவர் ரிட்டையர்டு ஜெயிலரு இவர் நாட்டினுடைய ஜனாதிபதி மண்டேலா அவரையே பார்க்குறான் அவன் நினைக்கிறான் அநேகமாக முடிச்சிருவாங்க சோழிய அன்னைக்கு கொடுத்த சிறுநீர் இன்றைக்கி வேலை செய்ய போகுது மண்டேலா அவனை கூட்டு வாங்கிறார் அவனும் மறக்கல இவரும் மறக்கலை நண்பர்களே இது ஒரு கதை இல்லை நடந்த செய்தி அவனை அழைச்சிட்டு வந்தவன நண்பா பக்கத்தில் உட்காருங்கிறார் கிடு கிட்டு கிட்டுக்கிட்டு நடுங்குது வேத்து கொட்டுது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து மண்டேலா கொடுத்துட்டு சொன்னாரா யாராவது தவித்து தன் கேட்டால் தண்ணி நீரை மட்டும் கொடுக்க இனியாவது பழகிக்கொள் என்பதாக மண்டேலா ஆஹ் முடித்துக் கொள்ளாராம் இவர் ஒன்னும் பிடிச்செல்லாம் கொடுக்கலங்க ஆனால் ஒரு அறத்தை பிடித்து கொடுத்து இருக்கிறார் தண்ணி கேட்டா தண்ணி கொடுங்கடா ஓ வக்கிரத்தையும் இதையும் பிடிச்சு கொடுக்காதடா இதெல்லாம் வந்து நான் காந்தியிடம் இருந்துதான் இதையெல்லாம் பெற்றேன் என்று மண்டேலா பேசுகிறார் ஆனா நமக்கு காந்தியையும் பிடிக்க மாட்டேங்குது வள்ளுவரையும் பிடிக்க மாட்டேங்குது அதாங்க நான் சொன்னேன் உலகத்திலேயே எத்தனையோ பால் இருக்கு காலையில வாங்கி வச்சா சாயந்தரம் கெட்டு போயிருது ஒரு பால் மட்டும் ரெண்டாயிரம் வருஷமா கெட்டு போகாம இருக்க அதுதாங்க நம்முடைய முப்பால் என்கிற வள்ளுவம் ரெண்டாயிரம் வருஷமா அது கெடாதது மட்டும் இல்ல நம்மளையும் கெட்டு போகாம பார்த்துக்கிட்டு இருக்கு நீங்க யார் பாலகிருஷ்ணன் அடிக்கடி சொல்றாருங்க எந்த அரச அதிகாரமும் மன்னர்கள் தூக்கி பிடித்ததல்ல திருக்குறள் ஏன் திருக்குறள் இன்னைக்கு வரைக்கும் வாழுதுன்னா அது மக்கள் மொழியில் மக்களுக்காக எழுதப்பட்டிருப்பதால் தான் வள்ளுவம் என்கிற அறம் இன்று வரை நிற்கிறது என் நண்பர்களே இப்படி சொல்லிகிட்டே போகலாம் எதுக்காக இலக்கியம் படிக்கணும் புத்தகம் படிக்கணும்னா எல்லா விலங்குகளும் அடுத்த நாளுக்கான உணவை மட்டுமே சேகரித்து வையும் இப்போ அண்ணன் தமிழ் செல்வன் சொன்னாங்க இல்லையா குரங்குகளில் தான் மனுஷன் வந்தேன் கேட்க கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருக்கும் ஆனால் நம்மளை அறியாம சொல்றோம்ல மாப்பிள்ள இதுக்கு மேலே என்கிட்ட வச்சுக்காத மனுஷனாக இருக்க மாட்டேன் நண்பர்களே இது ஒன்றும் ஒற்றை வார்த்தை இல்லை பல லட்சம் ஆண்டுகளாக இருந்த தொல் நினைவுகள் என்னுடைய எச்சம் அது அறியாமல் கடத்தி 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 கிடத்தி நான் ஏதோ மனுஷன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பழைய நிலைக்கு கொண்டு போயிடாத இன்னும் சில பேர் சொல்றாங்க இல்லையா கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவேன் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க இந்த வாழாட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத இப்போ நீங்கள் எந்த வாழை வச்சு ஆட்டினீங்க ஏன் வாழை ஆட்டாதேங்கிறான் நண்பர்களே ஒரு காலத்தில் நமக்கும் கூட வாள் இருந்துச்சுன்னு தானே அறிவியல் சொல்லுது அதனுடைய மிச்சம் தானே இந்த குடல் வாள்னு சொல்லி சில பேருக்கு அதுவாக இருக்கும் சில பேருக்கு வயிற்று தொழியை கிளப்பி விட்ரும் போனீங்கன்னா என்ன வெட்டி எடுத்து அவர் ஒரு அமௌண்ட்டை வெட்டிடுவார் காட்டுவார் இது மட்டும் வெடிச்சிருந்தா என்ன இருக்கும் அவ்வளோதான் அப்படிம்பார் அதில் போய் க கண்ட கசடும் கழிவும் அடைச்சிருக்கோம் அது விட தான் அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் அது மாதிரி நமக்கும் ஒரு காலத்தில் வால் இருந்துருக்குங்க எப்போ மரத்தில் குதிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த வரைக்கும் அப்போ வால் நமக்கு தேவைப்பட்டுச்சு எதுக்கு ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவுகிற பொழுது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இந்த கிளையில் ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டு அங்கே தாவிருக்காங்க கொஞ்சம் கீழே இறங்கி தாவுகிற வேலை இல்லை இருந்தாலும் பழைய ஞாபகத்தில் சொல்கிறாங்க வாழை சுருட்டி வச்சுக்க ஆனால் எனக்கு கூட சமயத்தில் தோணும் ஒரு வாழ் இருந்தால் கூட நல்லதோ பஸ்ஸை முடிக்க முடியலனா படக்குன்னு வாழை தூக்கி ஒரு சுருட்டி சுருட்டி போயிட்டே இருக்கலாம்ல ட்ரெயினில் கீழே விழுந்துருவோன்னு பயப்படுறப்ப அந்த கம்பியை சுற்றி வாழை சுத்திட்டு இருக்கலாம்ல சரி வாழ் இல்லை மிருக நினைவுகள் இருக்கு கவியரசு சொல்லுவார் பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா என்று ஆண்டவன் கட்டளை படத்திலே கண்ணதாசன் எழுதியிருப்பார் இப்போ நமக்குள்ளே தெய்வங்கிறத நீங்கள் வேறு மாதிரி வேண்டாம் நல்லவனுக்கு உதவுவது தெய்வம் என்றால் அந்த தெய்வத்தோடு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இன்னொரு பக்கம் மிருகம் இருக்குது அது பல வகையான தொழில் நினைவுகளை நமக்குள்ளே கிளறிக்கிட்டே இருக்குது இந்த மிருகங்கள் நம்முடைய மூதாதையர்களாக மிருகங்கள் கூட அடுத்த லானுக்கான உணவைத்தான் சேகரித்து வைக்கிறது அது எளியாக இருக்கலாம் சிலது அது பாட்டுக்கு தெரியுங்க சிலது பாதியெல்லாம் அது பாட்டுக்கு எடுத்து எடுத்து வச்சுருக்குங்க விலங்குகள் கூட அடுத்த நாளுக்கான நீங்கள் தாவரங்கள் கூட அந்த வேரின் முடிச்சுகள் கூட ஒரு உணவுன்னு சொல்கிறாங்க அறிவியலில் அப்போ அங்கே இல்லைன்னா அந்த அந்த முடிச்சுகள்னு எடுத்துக்குமா வேர்கள் கூட ஆனால் நண்பர்களே தாவரம் மிருகம் போன்ற மற்ற ஜீவராசிகள் உணவை மட்டும்தான் அடுத்த நாளுக்கு சேமித்து வைக்கிறது மனிதன் மட்டும்தான் உணர்வையும் அறிவையும் அடுத்தடுத்த நாளுக்காக சேமித்து வைத்து கொண்டே இருக்கிறான் அத்தகைய உணவு கிடங்கு தான் இங்கே அடுக்கப்பட்டிருக்கிற புத்தகங்கள் நீங்க போய் ராமன் வந்த காலத்தில் நம்ம வாழ முடியுமா ராமாயண காலத்துல இல்லை இல்லை நீங்க ஒரு ராமாயணத்தை எடுத்து படிச்சீங்கன்னா ராமரோட சேர்ந்து நீங்க வனவாசம் போனீங்கன்னு தானே அர்த்தம் ரஷ்யாவுக்கு போக முடியுமா அது இப்பவே போக முடியாது அப்போ போக முடியுமா அங்கே டால்சாயை படிச்சிக்கண்ணா டால்சாய் வீட்டில் நீங்களும் தங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம் ஷேக்ஸ்பியரை படிச்சிக்கண்ணா லண்டனுக்கு நீங்கள் இல்லாமே போயிட்டீங்கன்னு அர்த்தம் இப்படி அமெரிக்காவிலேயும் சில பேரை சொல்லலாம் விட்பன் மாதிரி மிகப்பெரிய கவிஞர்களை ஆனால் இனி அமெரிக்காவில் இருக்கவங்களே இருப்பாங்களான்னு தெரியல அதனால இப்போ அமெரிக்காவுக்கு நம்ம போக முடியுமான்னு தெரியல நண்பர்களே இந்த பக்கம் பக்கமாய் வாழ்க்கை என்பதில் நான் சொல்ல விரும்புவது செய்தி என்னென்னா கதையை பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு கதையை கடத்துங்க கவிதையை சொல்லிக் கொடுங்க புத்தகத்தை வாசிக்க சொல்லிக் கொடுங்க நீங்கள் அண்ணன் சங்க இலக்கியம் சொன்னார் இல்லைங்க இவ்வளவு பெரிய உயிர்களை மனித உயிர்களை தாண்டிய பேரன்பு எங்கெங்க இருக்குது நான் ரெண்டு சொல்லி முடிச்சிடுறேன் சங்க இலக்கியத்திலே ஒரு காதலன் பொருள் வழி பிரிகிறான் பிரிஞ்சிட்டு மனைவியை பார்க்க ஆசையோடு வர்றான் ஆசையோடு வருகிற பொழுது தேர் ஓட்டிக்கிட்ட சொல்கிறான் ஏய் நான் போய் மனைவியை பார்க்கணும்டா சீக்கிரம் ஓட்டுறா சீக்கிரம் ஓட்டுறா சீக்கிரம் ஓட்டுறா காதலின்னு ஒன்று ஓட்டுறாங்கிறான் அவனும் அவனு அடித்து விரட்டுறான் இரவு நள்ளிரவு பொழுது சீரமைக்கப்படாத பாதை அந்த தேர் ஓடிக்கொண்டே இருக்கிறது இந்த தேரின்லேயே கட்டப்பட்டிருக்கிற மணிகள் ஒழித்து கொண்டே வருகிறது திடீர்னு அவன் யோசிக்கிறான் நமக்கு காதலியை பார்க்குற ஆவன் ஆனால் இந்த காட்டு வழியில் எத்தனை வண்டுகள் வந்து கூடி கிடக்கும் எத்தனை மிருகங்கள் தங்களுடைய இணையோடு சேர்ந்து நான் என் ஒரு காதலியை பார்க்க போகிறதுக்காக இந்த வனத்திலே இருக்கிற மற்ற உயிரினங்களுடைய இருப்பை காதலை இடையூறு செய்ய எனக்கென்ன உரிமை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த தலைவன் சொல்கிறான் தேரோட்டியை கூப்பிட்டு வண்டியை மெதுவாக ஓட்டு அந்த மணியினுடைய அந்த இது இருக்கு இல்லையா அதை கூட ஓசை எழுப்பாமல் கட்டிவிடு ஏனென்றால் பூவுக்குள்ளே கிடக்கிற கருவண்டுகளின் காதலுக்கு அது இடையூறாக இருக்கும் என்று சிந்தித்த இலக்கியம் சங்க இலக்கியம் தன்னுடைய காதலை மட்டுமல்ல இந்த பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும் எழுதியிருப்பார்ல அதுபோல் ஒரு பூவுக்குள்ளே கூடி கிடக்கிற கருவண்டுகளின் காதல் கூட கலைந்து போய்விடக்கூடாது என்று சிந்தித்த இடமாக இருக்கிறது எனவே தான் அதை படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லவே கோபேன் நீ ஏன் படிக்க சொல்கிற நான் படிக்க மாட்டேன் இரு அப்படியே இரு நீ முந்தைய ஸ்டேஜில் தங்கிட்ட அடுத்த ஸ்டேஜுக்கு வான்னு சொன்னால் இது எதுக்கு சொல்கிற நண்பர்களே நான் நிறைவாக சொல்கிறேன் அறிவு என்பது நீங்கள் கடை அதுக்கு ஸ்டால்ஸ்தாய் வச்ச தலைப்பு வந்து போற்றா கடையாக இருக்காதுங்க நீங்கள் வந்து பசியை பற்றி பேசுகிற இலக்கியங்கள் இன்னொரு கதை சாத்து லட்சிமணபுரிமாளுடைய கதை பசி எவ்வளவு கொடுமையானது நான் சுருக்கமாகவே எல்லா கதையும் சொல்லிடுறேன் அது என்னென்னா ஒரு தீப்பெட்டி ஆஃபீஸு அங்கே ஒரு ரெண்டு புல் ரெண்டு மூணு பிள்ளைகளை தீப்பெட்டி ஆஃபீஸுக்கு வேலைக்கு அனுப்பிட்டு அந்த பொண்ணு வந்து விறகு பொருக்க போயிடுவான் ஒரு நாள் திடீர்னு ஒரு செய்தி வரும் தீப்பெட்டி ஆஃபீஸு தீப்பிடிச்சி எரியுது அப்படின்னு உடனே அவள் மத்தியான பசியோடு அங்கே ஓடுவான் அங்கே ஓடும் பொழுது ஒரே கலெக்டரு எல்லோரும் வந்திருப்பாங்க தீயணைப்புத்துறை எரிஞ்சு போன உடல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போகும் ஒரே அமளியாக கிடக்கும் இப்போ மூணு பிள்ளையும் தேடுவா நம்ம பிள்ளையை காணுமே பிள்ளையை காணுமே பிள்ளைய காணுமேனு ஒரு ஸ்டேஜில் அந்த மூணு பிள்ளைங்களை ஓடி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சிங்க அம்மா நாங்கள் தான் இருக்கோம் சாகலம்மா ஒரு சந்தோஷம் இருந்தாலும் பசி காலையில் அந்த பிள்ளைகளை தூக்கு போனியெல்லாம் கஞ்சி கொண்டு போயிருக்கு இவளும் சாப்பிடலை அந்த பக்கம் வந்து சோறு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவன் வாங்கினாலும் போகிறான் அப்போ இந்த சோறு கொடுக்குறவர் சொன்னார் அம்மா இது இந்த விபத்தில் குழந்தைகளை இறந்தவங்க இறந்து போனவங்களுக்காக இப்போ அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்கன்னு சோறு போட சொல்லியிருக்காரு கலெக்டர் அவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடித்த பிறகு உங்களுக்கு இருந்தால் தர்றேம்மா அப்படிங்கிறார் இந்த அம்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுது அதுக்குள்ளே சோறு முடிஞ்சு போச்சு பசியோடு வீட்டுக்கு வந்துடுது அப்பல காலையில் பிள்ளைங்க நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போனது இவளும் அப்போ போனது வந்த பிறகு நண்பர்களே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் அனுப்புகிறேன் ஏன்னா இந்த பிள்ளைங்களை வார சம்பளம் போடலை இவளுக்கு விறகு விற்கலை நாலு வீட்டில் போய் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வான்னு பிள்ளைகளை அனுப்புகிறேன் அந்த ஏழை தெருவில் யார் அம்பானியும் அதானியமாக அடுத்தடுத்த வீட்டில் இருப்பாங்க இதை விட கேடுகட்ட குரூப் தான் பக்கத்தில் இருக்குது பக்கத்தில் போய் மண்டெண்ணையும் கிடைக்கல அரிசியும் கிடைக்கல பருப்பும் கிடைக்கல கடைசியாக வந்து அந்த பிள்ளைய சொல்லுது யார் வீட்டிலையும் இல்லையா அம்மா எல்லாம் நம்ம வீட்டு நிலைமை தான் அப்படின்னொன்னே இவ இந்த பொண்ணு இந்த அம்மாவுடைய புருஷை விட்டுட்டு போயிருப்பான் எதுக்குன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னு இது ஒரு பெரிய மனவியாதிங்க என்னடா எதுக்குடா ஆம்பளை பிள்ளைன்னு கேட்டால் கொல்லி வைக்க ஒரு ஆம்பளை பிள்ளை வேண்டாமா என்ன பிறந்த உடனே ஓடி வந்து படார ஒன்று கொல்லி வச்சிட போகிறான் அந்த மூணு பொம்பளை பிள்ளையாக பிறந்ததால கோச்சிக்கிட்டு ஒரு இன்னொரு பிள்ளைய கூட்டு போயிட்டார் அவர் அவன் மேலே கோவம் வருது அந்த இழிச்சாவை விட்டு போனதால தானே இந்த படுறேன் அவன் மேலே கோவம் பிள்ளைங்க மேலே கோவம் அது வரைக்கும் பிள்ளைங்களை தேடி ஓடுனவன் திடீர்னு மனசு மாறி பிள்ளைகளை விரட்டுறான் இப்போ நீங்கள் என்னத்தை எந்த சி சீமையை கட்டியால் இந்த வீட்டில் வந்து பிறந்திய நானே சீப்பட்டு கிடக்கிறேன் நீங்கள் வேறு இந்த பசியும் பட்டினி எதுக்கு அப்படின்னு பிள்ளையில விறகு எடுத்து அடிக்க போகிறா ரெண்டு பெரிய பிள்ளையும் ஓடிடுது இந்த சின்ன பிள்ளை சிக்கிடுது சடையை பிடிச்சி வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாப்புல அப்போ அந்த புள்ள ஒரு ஸ்டேஜில் ஏற்கனவே பசி சின்ன பிள்ளை பசியும் அடி தாங்க முடியாத வழியில் சொல்லுதாம்மா அடிக்காதம்மா இனிமே தீப்பெட்டி ஆஃபீஸில் ஏதாவது நெருப்பு பிடிச்சிச்சுன்னா நான் வெளியே வராமா உள்ளே கூட செத்து போயிடுறோம்மா என்ன அடிக்காதம்மாங்கிறான் நண்பர்களே இதெல்லாம் வெறும் கதையுன்னு நினைக்கிறீங்களா இப்படி பசித்த வயிறுகள் எவ்வளவு பக்கத்தில் பக்கத்துல இருக்கு இதையெல்லாம் வந்து இந்த பசியின் கொடுமை எவ்வளவு அன்புன்னா என்ன கருணைன்னா என்ன இதெல்லாம் படிச்சு கொஞ்சம் இதயத்தை லேசாக வச்சுக்கிறதுக்கு தாங்க இந்த இலக்கியம் புத்தகம் எல்லாமே நம்முடைய தமிழ் சமூகம் எப்பொழுதுமே அறிவை பொதுவில் வைத்த சமூகம் அதனால தான் வள்ளுவட்டு ஐயா அறிவுனா என்னையா அவர் சொல்றாரு அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்ன சொல்றாருனா எவன் ஒருவன் அடுத்தவனுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக கருதுகிறானோ அவனுக்கு இருப்பதுதான் அறிவு இப்படி எந்த இலக்கியமும் பேசவே இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு எதிராக அறிவுன்னு கேட்டா எவன் ஒருத்தன் அடுத்தவன் கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமா நினைக்கிறானோ அதுதான்டா அறிவுங்கிறான் வள்ளுவன் இப்படி பேசிக்கொண்டே போகலாம் நண்பர்களே நீங்கள் வந்து பக்கம் பக்கமாகி வாழ்க்கைங்கிறது பக்கம் பக்கமாக வாழ்க்கை பக்கத்திலே வருதுன்னு கூட அர்த்தம் இல்லை நான் ஒரு இப்போ இப்போ சொன்னேன் சாவு நம்மை வழி நடத்துகிறதா நம்மை பின்தொடர்ந்து வருகிறதா நமக்கு சமயத்தில் வெக்ஸானம் போடுவோம்ல இல்லை ஒருத்தன் தான் பக்கத்திலே தான் குருநாதா உட்கார்ந்துருக்கு அப்படின்னு அதுவும் பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டே வருது நீ எவ்வளோ தூரம் போகிறேன்னு நானும் பார்க்குறேன்டா அது வந்து பிறந்ததெல்லாம் அழியுங்க அதில் ஒன்றும் வருத்தப்பட்டெல்லாம் பிரயோஜனம் கிடையாது நிலையாமையை பேசுவது என்னுடைய நோக்கமும் அல்ல ஆனால் வாழ்கிற காலத்தில் எதையாவது நிலைவரச் செய்துவிட்டு விட்டு போவதுதான் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பொருள் தேவை ஆனால் வாழ்வதிலும் கொஞ்சம் பொருள் தேவை இல்லைல்ல ஆனால் இந்த நவீன சூழலில் நான் உன்ன சொல்லி முடிக்கிறேன் இந்த மனித பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு இருக்கிறோமோ எதை பாருங்கள் போட்டி போட்டி முதலிடம் எடுக்கணும் முதலிடம் எடுக்கணும் அடுத்தவனை ஓடணும் என் பிள்ளைங்களை வந்து ஓட சொல்லி கொடுங்க ஆனால் அடுத்தவன் மேலே ஏறி ஓட சொல்லாதீங்க தனித்தனியாக ஓட சொல்லுங்க இங்க இவ்வளவு போட்டி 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 போட்டின்னு அதனால் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஓடுறதுக்கும் சொல்லிக் கொடுங்க உண்மையிலே ஒரு கொஞ்சம் நாளைக்கு ஒரு சம்பவம் அது மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பங்கேற்கிற ஒரு ஓட்டப்பந்தயம் எல்லா பிள்ளைகளும் விசில் அடித்தோன்னா ஓடுது ஒரு குழந்தை என்ன பண்ணுது எல்லாம் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற வேகத்தில் ஓடுது ஒரு குழந்தை கீழே விழுந்துருது நம்மளால் தான் என்ன பண்ணியிருப்போம் ஒரு ஒரு போட்டியாளர் கழிஞ்சிட்டாருன்னு வேகமாக இருப்போம் ஆனால் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லப்பட்ட அந்த குழந்தைகள் ஓடிய குழந்தைகள் அனைத்தும் திரும்ப வந்து கீழே விழுந்த குழந்தையை தூக்கி கொண்டு அதன் பிறகு ஓடாமல் எல்லோரும் தோல் மீது கை போட்டுக்கொண்டே அந்த வெற்றி கோட்டை தொட்டிருக்கிறார்கள் உண்மையிலே ஒரு பிள்ளை அல்ல அந்த எல்லா பிள்ளைகளும் வெற்றி விட்டார்கள் கடைசியாக ஒரு கதை இன்றைக்கி என்னமோ கதையாக போய்கிட்டுருக்கு அது பக்கம் பக்கமாக என்ன கதைன்னா ஒரு வேடன் வந்து ஒரு பறவையை பிடிச்சி பறவையை பிடிச்ச உடனே அந்த பறவையெல்லாம் பேசும் இப்போ பேசுமான்னு கேட்காதியா கதையில் பேசும் கதையில் வந்து யார் வேணாலும் பேசலாமுங்க அந்த பறவை சொல்லுது என்னை கொன்றாத கூட்டுக்குள்ளே போட்டுறாத நான் உனக்கு ஒரு மூணு அறிவுரை சொல்கிறேன் அப்படிங்குது வரம் தரேன்னு சொல்லலை அது கொஞ்சம் ரியலிஸ்டிக்கான யதார்த்தமான பறவை போல இருக்குது அப்படியா என்ன அறிவுரை சொல்ல போகிறேன் விடு அப்போ தானே சொல்ல முடியும் விட்டுறான் நான் முதல் அறிவுரையை கிளையில் உட்காந்துக்கிட்டு சொல்லுவேன் அடுத்த அறிவுரையை ஏன்னா இவன் ஏதாவது கதை அறிவுரையை கேட்டுவிட்டு சூப்பர்னு கதை கழுத்தை பிடிச்சி விட்டான்னா விட்டா தாண்டா சொல்லுவேன் அது முதல் அறிவுரையை அங்கே என்ன மறுபடியும் அம்பு விட்டுறக்கூடாது இல்லை அடுத்த அறிவுரை அங்கே உட்காந்து சொல்லுவேன் அடுத்த அறிவுரை மூணாவது கிளையில கண்ணுக்கு தெரியாமல் போகிறப்ப சொல்லுவேன் சரி சொல்லுங்கிறாப்புல இந்த பறவையை விட்ட உடனே போய் கிளையில் உட்காந்து சொல்லுது முதல் அறிவுரை என்னன்னா கடந்த காலத்தை கடந்த கால துயரத்தை நடக்காமல் போனதை நினச்சி நினச்சி அதை முதுகில் கட்டிக்கிட்டு அலையாத பாஸ்ட் இஸ் பாஸ்ட் அது இங்கிலீஷில் தானே தெரியல நம்மளாக சொல்லிக்குவோம் சரி அடுத்து அடுத்த இதில் உட்காந்து சொன்னிச்சு எதாக இருந்தாலும் யார் சொல்கிறாங்கிறதுனால நீ நம்புறாத உன்னுடைய அறிவுரையையும் பகுத்தறிவையும் என்ன பறவைகளுக்கு கூட பகுத்தறிவு இருக்கிறது நீ நினச்சிப்பாரு அப்படின்னு சரின்னுருச்சு சரின்னு அடுத்த கிளைக்கு போனோன்னு சொல்லியிருக்கு இப்படி இழிச்சா வேணா இருக்கியா என்னை விட்டுட்டியே நான் சாதாரண குருவி கிடையாதியா என் வயிற்றுக்குள்ள ரெண்டு வைரம் இருக்குது என்னை பிடிச்சி நீ அறுத்து இருந்தீன்னா ரெண்டு வைரம் உனக்கு கிடச்சிருக்கும் உடனே நம்மால் ஐயா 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 உன் பேச்சை நம்பி விட்டுட்டனே ஆகா அப்படின்னு ஒன்றே குருவி சொல்லித்தான் முதல் ஒரு என்ன சொன்னேன் நடக்காத நினச்சி வருத்தப்படாதன்னு சொன்னேன் இப்போ நீ என்னை பிடிச்சி வச்சிருக்கிலே நினச்சி வருத்தப்படுற நீ ஆக மாட்ட அடுத்தது என்ன உன் எது யாரும் சொல்கிறாங்கன்னு நம்பாத உன் பகுத்தறிவையும் அறிவையும் கொண்டு எதையும் சோதின்னு சொன்னனா ஆமாம் சொன்னேன் ஒரு சின்ன பறவைக்குள்ளே எப்படியா ரெண்டு வைரம் இருக்கும் இதெல்லாம் சாத்தியமாக கொஞ்சமாவது அறிவோட யோசிக்க மாட்டியா இதுதான் என்னுடைய மூணாவது அறிவுரை போயிட்டு வரவான்னு போயிடுச்சான் எதுக்காக சொன்னாலே இந்த திருச்சி சிவா அடிக்கடி இந்த கதையை சொல்லுவார் இந்த கதைகளின் வழியாக நண்பர்களே ஒரு மனித வாழ்வை மறுவாசிப்பு செய்கிறோம் நாம் வாழ முடியாத வாழ்வையும் இந்த ஒரு ஆயுள் காலத்துக்குள்ளேயே நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இந்த புத்தகங்கள் கதைகள் மனிதர்களுடைய தொல் நினைவுகள் வரலாற்று குறிப்புகள் இதை படிப்பதன் மூலம் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை கட்டி அமைப்போம் அதற்கான திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழ்நாடு அரசையும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்தையும் பின்னல் புக் ட்ரஸ்டையும் இதையெல்லாம் விட இந்த புத்தகத் திருவிழா இவ்வளோ வெற்றிகரமாக நடக்குதுன்னா யார் காரணம் நீங்கள் தான் காரணம் உங்களை நம்பித்தான் இந்த புத்தக திருவிழா இத்தனை ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால் புத்தகங்களை வாங்கி கொண்டு போகிற பேசுகிற பேச்சுக்களை கேட்டு அதையும் உள்வாங்கி போகிற திருப்பூர் மக்கள் உண்மையிலேயே பல ஊர்களில் புத்தகத் திருவிழா நாங்கள் போனோம்னா அந்த புலம்புவாக புத்தக நடக்கிறாங்க என்னங்க வர்ற பூரா அப்பளம் வாங்கி திங்கிறாங்களே தவிர புத்தகம் வாங்க மாட்டேங்கிறாங்க எனக்கு கூட ஒரு ஆசை அப்பள திருவிழாண்டு போட்டாலும் இடையில புத்தகம் கடை வச்சா அதுலேயாவது வாங்குவாங்கலான்னு எனவே அப்பளம் என்பது ஒரு அன்றாட உணவு புத்தகம் என்பது நூறாண்டுக்கான உணவு அதை நாம் நீ செலிக்க செய்கிற உங்கள் அனைவரையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் ஆழ்ந்து ஆழ்ந்து யோசிக்க செய்கிற அறம்சார் சிந்தனைகளை அடுக்கடுக்காய் பல கதைகள் சொல்லி அருமையாய் சபையை நிறைவு செய்த மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களுக்கு நன்றி இன்றைய நாள் நிகழ்ச்சிக்கு ஆர் சாலினி அவர்கள் நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்வார் தமிழ்நாடு அரசும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் பொது நூலக இயக்கம் மற்றும் திருப்பூர் புனல் பிக் டிரஸ்ட் நடத்தும் இருபத்தி ஒராவது திருப்பூர் புத்தக திருவிழா அனைவருக்கும் வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் இந்நிலா நிகழ்வை தலைமையை பொறுப்பை ஏற்றிருக்கும் பல்லடம் எம் செந்தில்குமார் அவர்களுக்கும் ஆற்றி இருக்க எஸ் எஸ் கௌரி சங்கர் அவர்களுக்கும் முன்னிலை வகுத்துள்ள ம மருத்துவர் கிரா நிரா அவர்களுக்கும் என் கந்தசாமி அவர்களுக்கும் எஸ் சாதிக் அவர்களுக்கும் எம் ஆர் கௌதம் அவர்களுக்கும் முருகன்சாமி அவர்களுக்கும் சுப்பிரமணிய அவர்களுக்கும் சுரேஷ் வழக்கறிஞர் மோகன் அவர்களுக்கும் ஸ்டாலின் கௌரி அவர்களுக்கும் கருத்துரை வழங்கியிருக்கும் எழுத்தாளர் சிந்து சமவெளி என்ற கருத் தலைப்பில் கருத்துறை வழங்கியிருக்கும் எழுத்தாளர் ச தமிழ்சன் அவர்களுக்கும் பக்கம் என்ற தலைப்பில் கருத்துறை வழங்கியிருக்கும் கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களுக்கும் இந்நிகழ்வை நடத்தும் திருப்பூர் மின் சாதன வியாபாரிகள் சங்கம் அவர்களுக்கும் இன்றைய இன்றைய கலை நிகழ்ச்சியான மாணவ மாணவிகள் நடத்தியிருக்கும் மாநகராட்சி நடுநிலை பள்ளி கொங்கு வேளாண் வெற்றி அனைவருக்கும் இப்புகத்திர வந்திருக்க அனைவருக்கும் நன்றி என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்